இந்த படத்தை நான் தள்ளி வெளியிடலான்னு திடீர்னு முடிவெடுத்தேன். கேப்டனின் மரண செய்தியை கேட்டவுடனே அவங்கள அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியிடணும் அப்படின்ட்டு இன்னைக்கு, அதாவது நேற்று அடக்கம் முடிஞ்சவுடனே இன்னையிலேருந்து வெளியிடலான்னு கேட்டேன், ஒரு நாள் தள்ளி. ஆனால் எல்லாம் லோட் பண்ணிட்டோம், பணம் கட்டிட்டீங்க, ஒரு வாரம் தள்ளி ரெண்ட இருபத்தி இது ஆறாம் தேதி ஜனவரி தான் டேட் கிடைக்கும், அதுக்கும் பெரிய படங்கள்லாம் புக் பண்ணிட்டாங்க நாங்கள். அதனால் மிகுந்த கனத்த இதயத்தோடு இந்த படத்தை வெளியிட்டேன். மக்கள் பேட்டி எடுத்திருப்பீங்க. அதனால் F D F S first day first show நேற்று எடுத்து அந்த சந்தோஷமான செய்தியை போட முடியாமல் போயிடுச்சு. அதனால் நீங்கள் எல்லாம் கேப்டன் கூட தான் இருந்தீங்க அங்கே அவங்களோட இறுதி சடங்கில். அதனால் இன்றைக்கி வந்திருக்கீங்க, அதனால் உங்களை வரவேற்கிறேன். இந்த ரெண்டு கையை எடுத்து கும்பிட முடியல, கையை நல்லா அது ஆட்டலப்பா, அது ஆட்டி பிக்கப்படுது. ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாத.
சார் கொஞ்சம் அப்படியே எந்திரிச்சு உட்காந்துங்க, நல்லா இருக்கும்.
நான் என்ஜாய் பண்ணது உனக்கு பிடிக்கலையா?
கை வலிக்குது.
நான் அமெரிக்காவில் என்னை சுற்றிட்டா இருக்கேன் நான். இப்போ தான் நல்லா இருக்கு பாரு.
கொஞ்சம் கொஞ்சம் மேலே இருக்கீங்க சார்.
உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் வந்து இங்கே ஒரு மசாஜை போடுங்க. ஓகே ஓகே, நான் இந்த கையை எடுத்துக்கிறேன். ஓகே ஓகே,
கொஞ்சம்
அது சொல்லுங்கள் ஐயா. எனக்கு படத்தை பற்றி நான் சொல்லக்கூடாது, மக்கள்கிட்ட கேட்டீங்களா அதை போடுங்க, அது பேர் உதவியாக இருக்கும்.
சார், கேப்டன் கேப்டன் இறந்தப்போ கேப்டன் இறந்தப்போ ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் கூடவே இருந்தீங்க.
மற்றபடி
அந்த அளவுக்கு என்ன சார் பாண்ட்?
இப்போ பாருங்கள், ஒரு நான் வந்து இங்கே உட்காந்துட்டேன், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய காட்ட வேண்டிய சூழ்நிலையில் ஒரு விதத்தில் கேப்டன் இறப்பு ஒட்டுமொத்த உலகத்து மக்களுக்கும் ஒரு வித, அதாவது அவங்க இந்த மூணு வருஷமாக சொல்லணும்னா துயரங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எப்படின்னா அவர் நினைவிழந்திருந்தாங்களா, சக்கராத்து ஹாலில் இருந்தாங்கன்னு எங்கள் இதில் சொல்லுவாங்க. அதாவது மிகுந்த ஒரு உடல்நிலை முடியாத நிலையில் மற்றவங்களால் கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படி ஒரு சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிச்சுட்டு இருந்த மனுஷன் ஆன்மா நல்லபடியாக இறந்துட்டாங்கன்னு ஒரு ஒரு விதம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எல்லா மக்களும் ஒரு ஆத்மார்த்த ஒரு சந்தோஷம்தான் அடைஞ்சிருப்பாங்க. ஐயோ அன்றனே அவரை நல்ல இறைவனடி சேர்த்ததுக்கு நன்றின்னு தான் எல்லோரும் உண்மையை ஆத்மார்த்தமாக நினச்சிருப்பாங்க. அந்த வகையில் தான் நானும் இருந்தேன். நான் போனேன், வெளியே அனுப்பி வச்சுட்டோம். இப்போ வந்து இங்கே ஆமாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாரி சொல்லக்கூடாது. அவங்கவுங்க வியாபாரம் இது வந்து காம்ப்ளெக்ஸ். இங்கே வந்து படம் போடுறாங்க தேட்டரில். படமே நல்ல திரையரங்குகளே சில அரசியல் காரணங்களாக எனக்கு கிடைக்கல, அதை நான் சொல்ல விரும்பலை. படம் மக்களால் கொண்டாடப்படுது, பார்க்கப்படுது. ஓடிடி தளத்தில் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. அதில் இப்போது அவ்வளவுதான்.
Sir sir Vadivelu அவர்களுக்கு வந்து ஆரம்பத்து காலத்துல இருந்தே vijayakanth சார் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. என்னதான் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் இறப்பு கூட வரலன்றது நிறைய கேள்விகள் இருக்குது. எப்படி சார் பாக்குறீங்க?
மன்னிக்கவும், அதெல்லாம் சொல்ல விரும்பலை. கேப்டன் எல்லாராலையும் ஒரு பொதுமக்களாலையும் எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களால் ரசிகர்களால் இனம் மொழி ஜாதிக்கு அப்பாற்பட்டு விரும்பப்பட்ட ஒரு மனிதர். ஆமாம், இதை கொஞ்சம் நீட்டி விட்டுருமா போதும்மா, அந்த எந்திரிச்சு நிமித்திக்கிறேன். ஏன்னா அது அகம்பாவமாகவும் ஆணவத்தின் வெளிப்பாடாகவும் இருக்கும். கொஞ்சம் இங்கே இருந்து சரி பயன்படுத்திக்கலாமா வந்து படுத்தேன், அதுக்குள்ளே வந்துட்டாங்க. மேலே மேலே காலை நீங்கள் காலை எடுத்தால் தான் அவங்க அங்கே கையை வைக்க முடியும். நண்பரே, தாங்க காலை எடுத்தால் தான்.
யாருக்கா எங்க அங்க எதுவுமே வைக்கலையே.
ஏய் போ, மைக் எடுத்துருங்க, மைக் எடுத்துருங்க, மைக் மைக்
எப்பா என்னம்மா தலைகளாக்கிட்ட? ஆஹா, ஆமாடியோ,
நான் டிஸ்பிளே வருதுண்ணா.
என்னம்மா கீழே கொண்டு போயிட்டீங்க?
சுபாஷா நான் எங்க இருக்கேன்?
ஆகா, எப்பா
இல்ல, அவர்
இல்ல இல்ல அவர் ஏந்திரிக்க சொல்றாரு.
நிமித்திங்க. ஆமாம், இப்போ எந்திரிக்கணும், எந்திரிக்கணும்.
நீங்க ஃபுல்லா தூக்கி விட்டுருங்க.
மேலே ஸ்டாண்டிங் கொண்டு வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் கொஞ்சம் உங்களை அனுப்பிச்சிட்டு படுத்துக்கிறேன் ப்ளீஸ்.
ஆ
நிமித்தி வைங்க, நிமித்தி வைங்க.
நான் ஒயர் ஒயர் சுத்தம் பாத்துங்க.
இது தெரிஞ்சுக்கலாம் வண்டிங்க
அடே ஒயர் ஒயர் மாட்டல விட்றா.
கொஞ்சம் நீட்டி விடுங்க காலை. அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
மைக்கு நெஞ்சில வைங்க.
சார், இப்ப அந்த சோசியல் மீடியால விஜய் சாரை பத்தி செய்தி போயிட்டு இருக்கு. அது எப்படி சார் உண்மையா பொய்யா? அது என்ன சார் அது?
சார், அந்த நிகழ்வுக்கு வந்தபோது செருப்பு
சரி சரி, அந்த மாதிரிலாம் திட்டம் மன்னிக்கும், அந்த மாதிரிலாம் திட்டமிட்டெல்லாம் எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க.
கூட்டத்துல வந்து
அந்த மாதிரியெல்லாம் கூட்டத்தில் அது மிகப்பெரிய ஒரு ட்ரா ஒரு ஹைவே, போகிற வர்ற மக்கள் எல்லாமே கலந்துக்கிற இடம். அதில் யாராவது விஷமிகள் யாராவது செஞ்சுருப்பாங்க. அது அதெல்லாம் உண்மையான வெறுப்பு வெறுப்பு மேலையெல்லாம் அதெல்லாம் நம்ம கணக்கிடக்கூடாது. அதெல்லாம் விஜய் வந்து மிக மிக பேரன்பு மிக்கவர் கேப்டன் மேலே. கேப்டன் கூட நடித்து அவரை வளர்த்து விட்ட ஒரு கேப்டன். வேறு ஏதாவது சொல்லுங்க.
நெல்லையில நிவாரணம் நெல்லையில நெல்லை தூத்துக்குடி
ஆ
நெல்லை, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் வந்து விஜய் சார் வந்து நிவாரண உதவி பண்ணியிருக்கிறாரு.
இன்னைக்கு நேரடியாக போய் அங்கே நிவாரணம் கொடுத்துருக்காரு.
பாராட்டணும், அதெல்லாம் பண்ணுறாங்க, பாராட்டணுங்க. நான் இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா மசாஜ் சென்டரில் உட்காந்துக்கிட்டு பேட்டி கொடுத்தா இது
சார், அதே மாதிரி vijayakanth அவர்கள் நடிகர் சங்கத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் இறுதி சடங்குக்கு பாதி நடிகர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. நிறைய முன்னணி நடிகர்கள் கலந்துக்கவே இல்லை. எப்படி பாருங்க?
திடீர்னு ஒரு இறப்பு சொல்லிக்கிட்டு வர்றதில்லை. அவங்கவுங்க வெளியூரில் வெளிநாட்டில் அங்கங்கே இருந்திருக்கலாம். ஆனால் நடிகர் சங்க சார்பாக வந்தாங்க, நாசர் சாரில் வந்தாங்க. ஒரு ஊர்வலமாக போய் பண்ணுற நிகழ்ச்சி இருந்தது. அதில் நானும் அங்கேருந்து வந்து அதை கேள்விப்பட்டு ஊர்வலமாக போகிறதுக்காக பிரயத்தனம் பண்ணோம். விஜய் ஹோட்டலில் இருந்து அந்த நூறடி ரோட்டில் போனால் அங்கே கூட்டம் தாங்க முடியல. எல்லாம் இந்த அபிராமியெல்லாம் நசுக்கப்பட்டு அவங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். அபிராமி, கோவை சரளா, இந்த கூட வந்த என்ன நடிகைகள், இவர் விஜய் சேதுபதி எல்லாம் அப்படியே நசுக்கி அப்படியே சட்னி ஆக்கிட்டாங்க. கை என் பட்டன்லாம் என்னோடய சட்டையில் எல்லாம் உடஞ்சிருச்சு, செருப்பு கிருப்பெல்லாம் எல்லாம் பிஞ்சு போச்சு. அந்தளவு கட்டுக்கடங்காத கூட்டம். அதனால் காவல்துறையாலையும் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்தாங்க, மலரஞ்சலிலாம் செலுத்தினாங்க.
சார், குறிப்பா வடிவேலு சார் வரலாம் சொல்லி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஐயா இதெல்லாம்
அவரை மட்டும் வரலாம் சொல்லி குறிப்பா விமர்சனம் பண்றாங்க
இதெல்லாம் ஒன்றும் ஐயா, அரசியல் ரீதியாக இப்போ அவர் எந்த கட்சியால் இறக்கப்பட்டாரோ களமிறக்கப்பட்டாரோ அவங்க வந்து இறுதிச் சடங்கு செய்யலையா, இது பண்ணலையா? இராணுவ மரியாதையோடு முதல்வர் வந்து முதல்ல கலந்துக்கிட்டாங்க. கடைசியிலையும் சரியான முறையில் வழி அனுப்பி வச்சாங்க. இப்போ சரக்கு படத்தை பற்றி பேசுங்க ஐயா.
அதான் சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
என்ன மக்கள் நல்லா சொன்னாங்களா? எப்படி இருக்குது படம்? அதை முதல்ல போய் எப்படியே போட்டு விடுங்க.
அதான் sir you bar A sensor கொடுத்துருக்காங்க. அந்த ஏக்கு உள்ள ஒண்ணுமே இல்லையே, எதுக்கு அந்த ஏ கொடுத்தாங்கன்ற மாதிரி நிறைய கேட்குறாங்க.
ஏக்குள்ளே ஒன்றும் இல்லையா? அப்போ அவர் முகத்தை காட்டுப்பா. ஏக்குள்ளே ஒன்றும் இல்லையே. அதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களாம், அந்த அளவுக்கு செக்ஸு கிளுகிழப்பை காட்சிகள் இல்லையா?
You by ஏ கொடுத்துருக்காங்க. அது
நீ சொல்கிற தம்பி, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, அவங்க கொடுக்குறாங்க, நாங்கள் வெளியிட வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது?
சார் உங்க உங்க கூட என்ன சார் வாக்குவாதம் ஆச்சு அந்த சென்சார்?
அதெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, நல்லா இருக்கா இல்லையா
சார். சென்சார்ல நிறைய கட்டு கொடுத்ததா
இல்லை
அதை பாருங்கள்.
சொல்லிட்டு இருந்தீங்க
சார், என்ன மாரி செல்வராஜே சொல்றாரு, என்ன எனக்கு சென்சார்ல வந்து பல பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி.
சரி சரி, எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதனால தான் சார் கேட்குறேன்.
அடுத்த படமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், நடிச்சுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான்.
சார். சார், தளபதி சிக்ஸ்டி எயிட்ல நீங்க இருக்கீங்களா சார்? அப்படி நீங்க இருக்கீங்க சொல்லி நியூஸ்
தெரியாதுப்பா, எனக்கு தெரியாதுங்க. ஆமாம், ஏன்னா அதை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் இப்போ கதாபாத்திரம் தேவைப்பட்டால் கூப்பிட போகிறாங்க. இதுக்கப்புறம் நடிப்பு ஒன்று தானே உலகத்தில், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வாங்க, முதல்ல எப்படியோ பஸ் லேட்டாகிட போகுது, ஆடுறதுக்கு முன்னாடி போடுங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் தாக்கப்பூர்வமாக ஏதாவது கேளுங்க. ஏன்னா கொஞ்சம் ஜாலியாக அந்த தேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணலான்னு வந்தேன்.
சார், vijayakanth அவர்கள் இல்லாத நிலையில
அதையும் போடுவீங்க, பொண்டாட்டிட்டு அடி வாங்கிட்டு வந்து படுத்து கிடக்குறான்னு போடுவீங்க.
சார் ஒரே நிமிஷம் சார். சார், vijayakanth அவர்கள் இல்லாத நிலையில தேமுதிக கட்சியோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மன்னிக்கவும், நோ கமெண்ட்ஸ், மன்னிக்க.
சார், லோகேஷ் கனகராஜ் திரும்பவும் படம் பண்ணுவீங்களா?
ஆ, அவர் எனக்காக நம்ம என்னை வச்சு முழு கதாநாயகனை எடுத்தால் நான் நடிக்க தயார்.
கூப்பிட்டா அவர் சொன்னாங்கன்னா பண்ணுவீங்களா?
ஒரு ரோலாக கூப்பிட்டா போக மாட்டீங்க
இது
கேரக்டர் ரோல் கூப்பிட்டா போக மாட்டீங்க.
இல்லை சார், ஒரு கேரக்டர் ரோலாக கூப்பிட்டா போக மாட்டீங்களா சார்?
அதை கூப்பிட்டு ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி கிடைக்கும், அதுக்கே ஆப்பு வைக்கிற நடிகை போயின்னு பொறப்பு எடுத்துட்டா ஏதாவது நடிச்சு தான் பார்க்கணும். குடும்பத்தை நீயே காப்பாற்றுவ, நீ வேற பாப்பா பொழப்பு ஓட்ட விட மாட்டேங்கிறாங்களே.
நான்
சார், பீச்சில் இடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொண்டர்லாம் இது பண்ணாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், சிலை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பீச்சில் யாருக்கு
விஜய் vijayakanth
ஏப்பா வேற ஏதாவது பேசியிருந்தா பேசுவா. அதை புதைச்ச பண்ணி அங்கே கல்லறையில் அடக்கம் பண்ணியாச்சு, இப்போ வந்து பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, தொண்டர்கள்லாம் அங்க கோரிக்கை வச்சாங்க.
ஏப்பா நீ இப்படி தான் நோண்டி நோண்டி என்னை மாட்டி விட்ட. ஆமாம், அன்னைக்கு எந்த அஜானுபாவான்னு கேள்வி கேட்டது, வைரமுத்து சார் வந்து கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு. தினத்தந்தி தானே, யார் பேர் அவர்?
இங்க இல்ல சார்.
பயங்கரமான ஆள். வாய் என்னை மாட்டி விட்டு போட்டு நீ டெய்லி மூணு சா மூணு சான்னு சுற்றிட்டு இருக்கிற. வாங்க.
போதும் ஐயா, ப்ளீஸ். ஆ, ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது இந்த இடத்துல உட்காந்துருக்குது. அடுத்து என்ன வீல் சேரில் அனுப்பிச்சாலும் அனுப்பிச்சிருவீங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you. நன்றி, நன்றி, நன்றி.
படத்தை பற்றி எழுதுங்க. நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம். சாரி, மன்னிக்க மன்னிக்கவும். Bye bye. ஆ.